ஸ்ரீ குருப்யோ நமஹ. தெய்வத்தின் குரல் இரண்டாம் பகுதி, எழுபதாவது தலைப்பு, புராணம், உபன்யாசமும் திரைப்படமும். முன்னாளில் தாயார் விடிய நாலு நாழிகை இருக்கும்போதே எழுந்திருந்து வீட்டு வேலைகளை செய்து கொண்டிருக்கும் போதே சாணி தெளிப்பது, கோலம் போடுவது, தயிர் சிலுப்புவது முதலான காரியங்களை செய்யும் போதே புராணங்களில் வரும் புண்ணியமான கதைகளை பாட்டாக பாடிக்கொண்டிருப்பாள். குழந்தைகள் அதை கேட்டு கேட்டே புராணக் கதைகளை தெரிந்து கொண்டார்கள். தர்மங்களை ஜீவனுள்ள கதாபாத்திரங்களில் குழைத்து கொடுப்பதால் அவை இளம் உள்ளங்களில் ஆழப் பதிந்துவிடும். இதையே பிற்பாடு பௌராணிகர்கள் சொல்லக் கேட்டும் தாங்களே மூல நூலை படித்தும் விவரமாக தெரிந்து கொண்டார்கள். இதெல்லாம் முற்கால சம்பிரதாயங்கள். இப்போது இந்த நல்ல வழக்கங்கள் போய்விட்டன. சினிமா பாட்டு, பாலிடிக்ஸ், நாவல், பத்திரிகைகள் இவைதான் சின்ன வயசிலிருந்தே எல்லாரையும் இழுக்கும்படியாக ஏற்பட்டிருக்கிறது. இப்போதும் சினிமா டிராமாக்களில் புராணக் கதைகளையும் நடிப்பதால் அந்த அளவுக்கு கொஞ்சம் புராண ஞானம் உண்டாகலாம். ஆனால் இது சரியான ஞானமாக இருக்குமா என்பது சந்தேகம். புராணப் படத்தை பார்த்தாலும் கூட நல்லதை விட அதிகமாக கெட்டதே வந்து சேரும்படி இருக்கலாம். ஏனென்றால் புராணக் கதையை சினிமாவாகவோ டிராமாவாகவோ ஆக்குகிற போது அதை எத்தனை கெத்தனை ஜனரஞ்சகமாக பண்ணலாம் என்றுதான் பார்ப்பார்கள். இதனால் காந்தா சம்மிதத்துக்கு நல்லதை வலியுறுத்துவதற்காகவே தரப்பட்ட சுதந்திரத்தை தப்பாக பிரயோஜனப்படுத்தி கொண்டு மூலக்கதையை ரொம்ப சிதைத்து விடுகிற ஹேது அதிகம் இருக்கிறது. டிராமா சினிமாவில் இன்னொரு கெடுதல், இவைகளை பார்க்கப் போகிறவர்கள் உத்தமமான கதாபாத்திரங்களின் குணங்களை கிரகித்து கொள்வதற்கு பதில் அந்த வேஷம் போட்டுக்கொள்ளும் நடிகருடைய குணங்களையே கிரகித்து கொள்ளுவது. நல்ல நடத்தையோடு கூடியவர்களாகவும் புராணம் சொல்கிற தத்துவங்களில் ஈடுபாடு உள்ளவர்களாகவும் அதிலே வரும் உத்தம புருஷர்களின் குணங்களில் தோய்ந்தவர்களாகவும் இருக்கப்பட்ட பெரியவர்கள் செய்கிற புராண பிரவச்சனத்தை கேட்டால்தான் கேட்பவர்களும் அதிலுள்ள தர்மங்கள், அதில் வருபவர்களின் சத்குணங்கள் இவற்றை கிரகித்து கொள்ள முடியும். பணம், புகழ் இவற்றையே நினைப்பவர்களாகவும் தாம் சொல்கிற விஷயங்களை தாமே அனுஷ்டானத்துக்கு எடுத்து கொள்ளாதவர்களாகவும் இருக்கிற பௌராணிகர் பண்ணும் உபன்யாசமும் டிராமா சினிமா போலத்தான் நல்ல பலனை தராது.
சாஸ்திரத்தில் சொன்ன நாடக தர்மப்படி இருந்தால் டிராமாவும் சினிமாவும் கூட நல்லதை செய்ய முடியும். நிஜ வாழ்க்கையில் புருஷன் பொண்டாட்டியாக இருப்பவர்கள்தான் நாடகத்திலும் சதிபதியாக வரலாம். ஸ்ருங்கார காட்சியில் இப்படி இப்படியான கட்டுப்பாடுகள் வேண்டும் என்று நாடக சாஸ்திரத்தில் இருக்கிறது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.